Hi, welcome to Jai lovely family. எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடு பண்ணது வந்து ஒரு சின்ன பதிவாக கொடுத்துருக்கேன். விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை, சுண்டல், கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு, அதுக்கப்புறம் பொரி, பொட்டுக்கடலை, சர்க்கரை, அவல் இதெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சமானது கேட்டிங்க அப்படின்னா பொரி, சர்க்கரை, அவல் இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சமானது தான். இதெல்லாம் வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு இந்த பூஜையுமே பார்த்தீங்க அப்படின்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் என்னோடய வீட்டில் வந்து பூஜையே பண்ணணும். காலையில் டைம் அப்படின்னா ரொம்ப அவசர அவசரமாக பண்ணணும். பசங்கள்லாம் தூங்கிட்டுருப்பாங்க, அவங்கள எழுப்பி அவசர அவசரமாக பண்ணுற மாதிரி இருக்கும். சாயந்தரம் டைம் அப்படின்னா அவங்களும் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வேலைக்கு வீ வீட்டுக்கு வந்துடுவாங்க. நம்மளும் ரொம்ப பொறுமையாக கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? சாமி ஒன்று மட்டும் ரொம்ப பொறுமையாக கும்பிட்றது தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப அவசர அவசரமாக கும்பிடணும் அப்படின்லாம் நினைக்கவே மாட்டேன். ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்றதெல்லாம் நான் ரொம்ப கொஞ்சம் ஆர்வமாக இருப்பேன். அந்த மாதிரி தான் ஆறரைக்கு மேலே தான் வீட்டில் சாமியை கும்பிட ஆரம்பித்தோம். தேங்காயுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக உடஞ்சிருந்தது. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அந்த விநாயகர் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தார், ரொம்ப சூப்பராக இருந்தார். நல்லா குடும்பத்தோட ஃபேமிலியாக நின்று விநாயகர் பெருமானை வந்து மனதார திருப்தியாக வந்து வழிபாடு வந்து பண்ணணும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஒவ்வொரு டைம் பார்த்திங்க அப்படின்னா கோவிலுக்கு போவோம். நேரம் இருந்தது அப்படின்னா போவோம். இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் கிடைக்கல. வீட்டிலையே வந்து நல்லா மனதார சாமி கும்பிட்டுட்டு வீட்டிலையே வந்து சாமி கும்பிட்டோம். அந்த மாதிரி தான். இப்போ கொழுக்கட்டையுமே பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வகையாக செஞ்சேன். ஒன்று கடலைப்பருப்பு, தேங்காய், நாட்டு சர்க்கரை இது கலந்து, இன்னொன்று எள், பொட்டுக்கடலை, தேங்காய், நிலக்கடலை பருப்பு, முந்திரி இது எல்லாம் சேர்த்து நெய்யில் வறுத்துட்டு அது ஒரு இது ரெண்டு வகையாக வந்து நான் ரெண்டு வெரைட்டியில் வந்து கொர கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். பழங்களுமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் முடிஞ்சது. எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா கடவுளை வந்து வழிபாடு பண்ணுறது நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு மனசார கும்பிட்டுக்கலாம். எல்லாத்தையுமே வந்து கடவுள் வந்து ஏற்றுக்குவாங்க. எல்லாமே வச்சு கும்பிடணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்மளால் என்னென்ன வாங்கி வச்சு வழிபாடு பண்ண முடியுமோ அதெல்லாம் வாங்கி வச்சு வழிபாடு வந்து பண்ணிக்கிடலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எங்களோட வீட்டில் வந்து என்னெல்லாம் வாங்க முடியுமோ அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு ரொம்ப மனசுக்கு திருப்தியாக வழிபாடு வந்து பண்ணிக்கிட்டோம். விநாயகர் பார்த்திங்க அப்படின்னா எல்லா கடவுளுக்கும் முதற் கடவுளே அவர் தான். பார்வதி தேவி வந்து சொல்லியிருப்பாங்க, அதாவது சிவபெருமான் வந்து விநாயகர் பெருமானோட தலையை எடுத்துட்டு அந்த டைமுக்குள்ளே அந்த ஒரு தலையை வந்து பொருத்தணும் அப்படின்றதுக்காக எங்கெங்கேயோ போய் தேடி பார்ப்பார். எந்த ஒரு தலையுமே வந்து அவருக்கு வந்து வைக்கிற மாதிரி ஒத்தே வராது. அப்போ தான் வந்து இந்த ஒரு யானை தலையை எடுத்துகிட்டு வந்து வச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக விநாயகருக்கு வந்து அந்த தலையை வச்சு இது பண்ணிடுவார். அப்போ பார்வதி தேவி வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து இருக்கிறனால எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் எல்லா தெய்வங்களுக்கும் வந்து வழிபாடு பூஜைகள் வந்து நடக்கணும் அப்படின்னு பார்வதி தேவி வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி உலகமெங்கும் முதற்கடவுளாக இருக்கிற விநாயகர் பெருமானை வந்து இந்த நாளில் வந்து நம்ம மனதார வழிபாடு பண்ணி எங்களுக்கு எல்லா வேண்டுதலையும் நீங்கள் தான் நடத்தி கொடுக்கணும், முதற்கடவுளாக இருந்து நாங்கள் எடுக்கிற எல்லா செயல்கள்லையுமே வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு மனதார வேண்டி விநாயகர் பெருமானை வந்து மனதார நினச்சி வழிபாடு வந்து பண்ணிக்கிட்டோம். பசங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா கூடவே தான் நின்னாங்க. கூடவே நின்று சாமி கும்பிட்டுட்டு ஒன்று ஒன்றா கேட்டுகிட்டே இருந்தாங்க. இது எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு எல்லா விளக்கமும் கேட்டுகிட்டே அவங்க சாமி கும்பிட்டுட்டே இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வீட்டில் இந்த மாதிரி சா குடும்பமாக சேர்ந்து சாமி கும்பிட்றது அது ஒரு மனதுக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வீட்டு பூஜை ரூமில் இருக்க எல்லா சாமி படங்களுக்குமே வந்து சூடம் இதெல்லாம் காமிச்சு நல்லா வேண்டிக்கிட்டோம். பசங்களுமே எப்போம்மா சாமி கும்பிட்டு முடிப்பீங்க, எங்களுக்கு வேகமாக சுண்டல் கொடுங்க. ஏன்னா அவங்களும் பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு மூணு நாளாகவே எப்போம்மா சுண்டல் செய்வோம், கொழுக்கட்டை செய்வோம் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் சாமி கும்பிட்றாங்களோ இல்லையோ அவங்க கண்ணு ஃபுல்லாக அந்த கொழுக்கட்டை மேலே தான் இருந்தது. எப்படா சாமி கும்பிட்டுட்டு நம்மளுக்கு கொழுக்கட்டை தருவாங்க அப்படின்னு ரொம்ப பக்கத்தில் ரொம்ப ஆர்வமாக நின்று கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி தான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பசங்களுக்கு அந்த கொழுக்கட்டை சுண்டல் இதெல்லாம் கொடுக்கவுமே சாப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு அதே மாதிரி பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் போய் கொடுத்துட்டு வந்தாங்க. நம்மளாக செஞ்சு சாப்பிட்றத விட பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் நம்ம குழந்தைங்க சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, குட்டி குட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து நம்ம எப்பயுமே சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி பக்கத்தில் இந்த ஹிந்திக்காரவங்களாம் இருக்காங்க இல்லையா, ஃபேமிலியாக அவங்களாம் இருக்காங்க. அவங்க வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை இதெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட மாட்டாங்க. அதுக்காக அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பசங்க கிட்ட போய் கொடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்களும் கொழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. இந்த மூணு விநாயகருமே பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தாங்க, மங்களகரமாக. அவங்களுக்கு பிடிச்ச அருகம்புல் மாலை இது எல்லாமே என்னோடய கையாலேயே கட்டி போட்டேன். அருகம்புல் கிடச்சதா அதை வாங்கி அழகாக மாலை மாதிரி கட்டி அவங்க பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தாங்க மூணு பேருமே. இப்போ இந்த விநாயகருமே பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாள் வர வச்சுருப்போம். மூணு நாள் வர வச்சுருந்துட்டு மூணாம் நாள் தான் அவரை வந்து கரைய விடுவோம். வீட்டிலையே வந்து கரைய விட்டுருவோம். ஒரு பாத்திரத்தில் வந்து கரைச்சி விட்டு பூச்செடியில் வந்து ஊற்றி விட்டுருவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Jai lovely ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டு கொடுங்க. ஓகேவா? வருஷம் வருஷம் இதே மாதிரி நம்மளோட வீட்டில் வந்து விநாயகர் சதுர்த்தி இதே மாதிரி தான் வழிபாடு பண்ணுவோம். அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக எல்லாருமே நல்லா இருக்கணும், இன்னும் இதை விட வளர்ந்து வரணும் அப்படின்னு விநாயகர் பெருமானை மனதார வேண்டிட்டு நம்ம வீட்டில் வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி அழகாக வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டோம். ஓகே, பாய். இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.